ஹாய் புபஸ், சுதாகரை கதறவிட்ட இனியாவா? நிதிஷின் சுயரூபம் தெரிந்ததா? பாக்கியலட்சுமி சீரியலில் ப்ரொமோ ஒன்று வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது பாக்கியலட்சுமி சீரியலிடம் சுதாகரிடம் கேள்வி கேட்கிறார். அதே நேரத்தில் தான் நிதிஷி பற்றி இனியாவிற்கு சந்தேகம் வந்திருக்கிறதாம். என்ன நடந்தது என்று பார்க்கலாம். இனியா பதில் பேசாமல் அமைதியாக இருக்க காரை வேகமாக ஓட்டுகிறார். அடுத்ததாகத்தான் இனியா எழிலுடன் பாக்கியாவின் ஹோட்டலுக்கு வர ஹோட்டலை பார்த்து இனியா அதிர்ச்சியடைந்து நிற்கிறாளாம். என்ன அண்ணா, அம்மா பெரிய ரெஸ்டாரண்ட்டு ஓப்பன் பண்ணி இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படி சின்னதாக ஒரு மெஸ்ஸு தொடங்கி இருக்காங்க என்று கேட்க எழில் அம்மா கிட்ட கெட்டுக்கோ என்று இதில் சமாளித்து விடுகிறாராம். அதனைத் தொடர்ந்தான் இதனால் கோபமான இனியா மீண்டும் ரெஸ்டாரண்ட்டுக்குள் எழிலை கூட்டிக் கொண்டு வருகிறாராம். அங்கு பாக்கியாவை பார்த்து கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறார். எனக்காக நீ எதற்கு உன்னுடைய ரெஸ்டாரண்டையே இழந்து ரெஸ்டாரண்டை கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கணும்னு சொன்னாங்களா என்று கேட்க அதற்கு இனியா பாக்கியா இல்லை, நான் உனக்காகத்தான் கிஃப்டாக கொடுத்தேன் என்று சமாளிக்கிறாராம். ஆனாலும் இனியா அதை நம்பாமல் உன்னை ஏமாற்றி வாங்கிட்டாங்களா என்று பேசிக்கொண்டிருக்க பாக்கியா அப்படியெல்லாம் இல்லம்மா என்று சமாளித்து விடுகிறாராம். அடுத்ததாகத்தான் இனி சுதாகர் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது இனியா சுதாகரிடம் அம்மாவின் ரெஸ்டாரண்டில் என்ன நடந்தது என்றும் அம்மா எதுக்காக உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்காக எழுதி தந்தாங்க என்று கேட்டதும் சுதாகர் அதிர்ச்சியாகி இருக்கிறாராம். இதை எதிர்பார்க்காத நிதிஷ் கோபத்தில் இருக்கிறாராம். இப்படியான நிலையில்தான் அடுத்த கதைக்களம் நடக்கப்போகுது என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.